அனைவருக்கும் வணக்கம். மோகத்தீ அணையுமாடி அத்தியாயம் முப்பத்தி இரண்டு. அமெரிக்கா செல்ல அன்று இருவரையும் ஏர்போர்ட்டில் டிராப் செய்ய வந்திருந்தான் வேலன். நான் வர்ற வரைக்கும் நீ நம்ம ஆஃபீஸ்க்கு அடிக்கடி போய் வந்து இரு. ஆள் இல்லைன்னு நினச்சி அவங்க வேலையை காட்ட ஆரம்பிப்பாங்க. நான் நேரம் கிடைக்கும்போது குரூப் காலில் பார்க்குறேன் என்க. இங்கே நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். நேரம் கிடைக்கும்போது நீங்கள் ரெண்டு பேரும் அங்கே எங்கேயாவது சுற்றி பார்க்க போங்க என கூறி இருவரையும் வழி அனுப்பி வைத்தான் வேலன். இருவருமே அவர்களுக்காக செக்கிங்கை முடித்து கொண்டு ஃப்ளைட்டில் ஏற அடுத்த சில மணி நேர பயணத்திற்கு பின் அமெரிக்கா வந்து சேர்ந்தனர். அவர்களை அழைக்க ஆட்கள் வந்திருக்க அவர்களோடு தாங்கள் தங்க போகும் ஹோட்டலுக்கு வந்தனர். அமெரிக்கா வந்திருக்கே இதுக்கு முன்னாடி? இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம். அப்பா ஓகே என்றவனோ தன் உடையை எடுத்துக்கொண்டு சென்று விட்டான். அதன் பின் இருவருமே சிறிது நேரம் ஓய்வெடுக்க அவர்கள் எத்தனை மணிக்கு கான்ஃபரன்ஸ் நடக்கும் இடத்திற்கு வர வேண்டும் என அழைப்பு வந்தது. அதனை ஏற்று அதன்படியே கிளம்பிச் சென்றனர். அங்கேயும் ஆதுரியை தன் மனைவியாக மட்டுமே அறிமுகப்படுத்த அவர்களை பெருமையாகத்தான் பார்த்தனர். கணவனுக்கு ஒவ்வொரு செயலிலும் துணை நிற்கும் மனைவி என்றால் பாராட்டக்கூடிய ஒன்றுதானே. அப்படியே இரு நாட்கள் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் சென்றுவிட ஏகப்பட்ட விஷயங்களை கற்றுக்கொண்டாள் ஆதுரி. தனக்கு பயனளிப்பதாகவே நினைத்தாள். உனக்கு அவங்க சொல்றது எல்லாமே புரிஞ்சது தானே? ஏதாவது டவுட் இருந்தா என்கிட்ட கேளு என்று தேவகாந்தன் கூற அவளும் சரி என்றாள். ஒரு சில விஷயங்கள் அவளுக்கு புரியாத போது அதனை குறிப்பெடுத்துக் கொண்டு இரவு நேரம் போல் இருவரும் அதை பற்றி பேசிக்கொண்டனர். எனக்கு இந்த கான்ஃபரன்ஸ் தொழிலில் எப்படி முன்னேறணும்னு கற்றுக்கிட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கு உங்களுக்கு தான் thanks சொல்லணும். நீங்கள் நினச்சா என்னை இங்கே கூட்டிகிட்டு வராமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் அப்படி பண்ணலை என்க. நான் தான் உன்கிட்ட முன்னவே சொல்லியிருக்கேன்ல, உன்னோட திறமைகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு. நீ இதெல்லாம் கற்றுக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று வெகு எளிதாக கூறி செல்ல சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டாள். ஒரு வாரம் கடந்த நிலையில் அன்று அவர்களுக்கு விடுமுறை நாளாகத்தான் இருந்தது. ஆதுரி, வெளியில எங்கேயாவது போயிட்டு வரலாமா? லேப்டாப் முன் வைத்து எதையோ குறிப்பெடுத்து கொண்டிருந்தவளிடம் வந்து கேட்க அவளோ அவனை அதிசயமாகத்தான் கண்டாள். என்னாச்சு, எதுவும் வேலையா இருக்கியா என்ன? இல்லை, இங்கே சொல்லிக் கொடுத்ததை நான் ஒரு தடவை ரிவைண்ட் பண்ணி பார்த்தேன், அவ்வளவுதான் என்க. சரி, இப்போ நீ என்ன சொல்ற? எனக்கும் கொஞ்சம் போரிங்காக தான் இருக்கு, போயிட்டு வரலாம் என்றதும் சரி என கூறி அதன்படியே வெளியே சுற்றி வரச் சென்றனர். அவனுக்கு தெரிந்த அனைத்தையும் கண்டு அவளுக்கு கூற பொருட்கள், உணவுகள், அவர்களின் பழக்க வழக்கங்கள் என்று அன்றைய ஒரு நாள் அவர்களால் எவ்வளவு தூரம் பயணிக்க முடியுமோ பயணித்து வந்தனர். இருள் சூழ்ந்த பிறகே இருவரும் தங்களின் ஹோட்டலுக்கு வந்து சேர அப்படி ஒரு அசதி அடித்து போட்டது போல் உறங்கினார். மறுநாள் ஆதுரியே முதலில் கண்விழிக்க வெகு அருகில் படுத்திருந்த தேவகாந்தன் அவளுக்கு வித்தியாசமாக தெரிந்தான்.
இவனா தன்னை மிரட்டி திருமணம் செய்து கொண்டான்? இவனா தனக்கு கொடூரனாக அரக்கனாக தெரிந்தான்? இவனா இவனா என்று தூங்குபவனை கண்டு நினைத்தவளின் கரங்களோ குறுநகை பூத்து கொண்டு அவனின் கேசத்தின் மீது கை வைத்தது. மெல்ல அவனிடம் அசைவு வரவே சட்டென கரங்களை விலக்கினால் எழுந்து விட்டானோ என்று காண அவனோ இன்னுமே தூங்கிக் கொண்டுதான் இருந்தான். சாஃப்டான பஞ்சு போன்ற அவனின் கேசத்தில் கரங்களை வைத்தவளோ அதனோடு விளையாட மனதின் ஊட்டம் புதிதாகவே இருந்தது. அப்படியே தன் கரங்களை கீழே இறக்கியவளோ கன்னத்தில் கரம் வைத்து உரசினாள். அவனோ சிலங்களோடு வயிற்றை உரசிக்கொண்டு மடியில் கைப்போட இதனை எதிர்பாராதவளோ குப்பென்ற உணர்வோடு திகைத்து விட்டாள். அச்சோ, இப்ப என்ன பண்றது புலம்பிக் கொண்டு மெல்ல விலக்க முயல வலிமையான தேகம் கொண்டவனின் கரங்களை கூட நகர்த்த முடியவில்லை. அவனின் உள்ளங்கையில் தன் ஒற்றை விரல் கொண்டு சுரண்டவே கூச்சத்தோடு அவனை விலக்கிக் கொள்ள சட்டென இதுதான் நேரமென நினைத்து எழுந்து கொண்டாள். அப்பாடா, நல்ல வேளை கண்ணு எதுவும் முழிக்கல. உனக்கு எதுவும் தேவையில்லாத இந்த விபரீத விளையாட்டெல்லாம் தோணுது. எதுக்கு வந்த? தொழில் பத்தி கத்துக்க, அதை மட்டும் நினைவுல வை என்று தன் மண்டையில் தானே தட்டி கொண்டு அங்கிருந்து சென்றாள். அவள் மறைந்த பின் கண் திறந்த தேவகாந்தன் அவள் சென்ற திசையை பார்த்து வெற்றிகரமாக சிரிப்பு சிரித்தாள். இங்கிருந்து செல்வதற்கு முன்னே தன் மனைவி தனக்கு சொந்தமாகி விடுவாள் என்று நம்பிக்கை கொண்டான். தான் அவளுக்கு செய்வது மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம் காலை அவனின் மனமோ உணரவில்லை. பின் இருவரும் கிளம்பி அன்றைய கான்ஃபரன்ஸ் சென்று வந்தனர். இரவு நேரங்களிலெல்லாம் அதிக நேரம் பேசுவதற்கு அவர்களுக்கு கிடைக்க அந்த வாய்ப்பை இருவருமே பயன்படுத்தி கொண்டனர். ஒரு சில நாட்கள் இங்கிருந்து தங்களின் அலுவலகத்தில் நடப்பதை தேவகாந்தன் காண அதனை அவளுமே பார்த்தாள். அப்போ நான் வேலை பார்க்குறேனா ஓபி அடிக்கிறேன்னா செக் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க தானே? எங்க அப்படியெல்லாம் இல்லை. ஏன்னா இவங்களோட உனக்கு அதிக வேலை இருக்கும், ரெஸ்ட் எடுக்க உனக்கு நேரமே இருக்காது. அதனால உன்னை நான் பார்க்கவே மாட்டேன். அது என்னவோ உண்மைதான். எங்கள் ஆஃபீஸில் நான் பார்க்குறத விட உங்கள் கம்பெனியில் மூச்சு விடக்கூட எனக்கு நேரமே இருக்காது என்று கவலையோடு மூச்சினை விட்டு கூற சட்டென அவளின் கரங்களை பற்றினான். I am sorry Adhuri, நான் ரொம்ப முட்டாளாக இருந்துட்டேன். தொழிலில் எத்தனையோ விஷயங்களை சாதிக்க தெரிஞ்ச எனக்கு வாழ்க்கையில தோத்துட்டேன். மனுஷனை ஹேண்டில் பண்ணுறதை தவற விட்டுட்டேன். அதுவும் முக்கியமாக உன்கிட்ட. என்னை மன்னிச்சிரு, நான் உன்னை ரொம்பவே ஹர்ட் பண்ணிட்டேன் என அவளின் கரங்களை நெஞ்சில் வைத்து ஆத்மார்த்தமாக மன்னிப்பு வேண்டுவது போல் வேண்டினான். நீங்க என்ன சொன்னாலும் நடந்து முடிஞ்சது முடிஞ்சது தானே தேவகாந்தன். இனி என்னால் என் பழைய வாழ்க்கைக்குள்ள போக முடியுமா என்ன? முடியாதே. பேசி என்ன பிரயோஜனம் என்றவளோ எழுந்து சென்று விட்டாள். பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாகத்தான் இருக்கு. உன்னோட வாழ்க்கை கிட்ட வரும்போது தூரம் விலகி போயிடுறா. இன்னும் மூணு நாள் தாண்டா இருக்கு, அங்க போனா உனக்கு நேரமே கிடைக்காது, கஷ்டம், பார்த்துக்கோ என்று தனக்குள்ளே கூறிக்கொண்டான். நாட்கள் கடந்து அன்று அவர்களின் கான்ஃபரன்ஸ் நடக்கும் கடைசி நாள். அது முடிந்ததுமே அப்படியே அந்த இடத்திலே பார்ட்டி ஒன்று இருப்பதாக கூற அதற்கு சேர்த்தே கிளம்பி வர கூறினார். ஒவ்வொரு நாளும் ஜீன்ஸ், சுடிதார், குர்த்தி என்று அணிந்து வந்தவளோ அன்று தங்களின் கலாச்சாரத்தை காட்டும் விதமாக புடவை அணிய ஆரம்பித்தாள். கரங்களில் அதனை தொட்ட நொடி இறுக்கிய உணர்வு இருந்தாலுமே பின்னுக்கு தள்ளிவிட்டு அணிந்தாள். கண்விழித்த தேவகாந்தனுக்கு அழகிய வண்ணமயில் போன்று காட்சி கொடுத்த ஆதுரியை படுத்தவாறே கண்டான். அதனை கண்ணாடியில் பார்த்துவிட்ட பெண்ணவளுக்கு ஏனோ அவனின் பார்வையில் நாணம்தான் சொல்ந்து கொண்டது. என்றுமில்லாத அன்று அந்த பார்வையில் வித்தியாசமும் கண்டான். என்னாச்சு, எதுக்கு என்ன அப்படி பாக்குறீங்க கேட்க, இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்க. எனக்கு மற்ற ஆம்பளைங்க மாதிரியெல்லாம் வர்ணிச்சு பேசலாம் தெரியாது. ஆனா உனக்கு புடவை எப்படி சொல்றதுன்னு தெரியல, விடு என்றவனோ எழுந்து கிளம்ப தயாரானான். அவளறியாது ஒரு குறும்புத்தனம் வந்து ஒட்டி கொள்ளவே, அது எப்படி சொல்ல தெரியாம இருக்கும், அட என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க கேட்டவாறு முன்னே வந்து நிற்க, ஹே உண்மையிலே ஒன்றும் இல்லை இளநகையோடு பெண்ணவளிடமிருந்து விலக முயன்றான். அவளோ தடுத்து மீண்டும் முன்னே வந்து நின்று கேட்கவே சில மணி நேரம் பொறுமை காத்து தன்னை அடக்கியவனுக்கு முடியவில்லை. சட்டென அவளை தன்னருகில் இழுத்து தன் வலிய கரங்களை மோகத்தோடு அவளிடம் படரவிட்டவனோ மையலோடு மனைவியின் விழி கண்டான். இதனை எதிர்பாராதவளின் மான்விழிகள் இரண்டும் அங்கும் இங்கும் சுழல அவளின் பின்னங்கழுத்தில் ஒற்றை கரத்தினை கொடுத்து தடவியவாறு இதழ் நீட்டினான். நெருக்கம் கொண்ட தேகங்கள் உரசி கொள்ளவே புத்தம் புது மலராய் மலர்ந்தவளை தனக்குள்ளே புதைத்து அவளோடு மோகம் கொள்ள ஒவ்வொரு செல்களுமே துடித்தது. தீண்டிய அதரங்கள் இரண்டுமே எச்சிலை பரிமாறிக்கொண்டு சுவையறிந்து ஓய்வில்லாது பயணித்தது. கணவனின் மீது சில நாட்களாகவே கொண்ட நன்மதிப்பும் தன்னிடம் மென்மையாக நடந்து கொள்கின்ற செயலிலும் தன் வசப்படுத்தும் வித்தை தெரிந்தவனிடமும் மயங்கியே விட்டாள். அணிந்திருந்த டிஷர்ட்டை இறுக பற்றியவளின் கரங்களும் இதழ் சுவை அறிந்து அதனை அனுபவித்து மேனியில் தோன்றும் மாற்றங்கள் எல்லாம் அவளை கட்டி போட்டது. அவனின் சிகைக்குள் கரம் கோர்த்து அவனோடு இறுக்கி இணைந்து கொள்ளத்தான் அவளின் மனமும் துடித்தது. அந்த மயக்க நிலையில் கூட அவன் உணர்ந்தே இருந்தான் வெற்றியின்படி விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது என்பதை.
இருந்தும் தன் மீது முழு நம்பிக்கை வந்த பின்னே இணைய நினைத்தான். ஏனென்றால் இப்போது தன்னை போல் தான் அவளும் மோகத்தில் இருக்கிறாள். ஊடல் முடிந்த பின்னே தன்னை தவறாக நினைத்து விலக்கி வைத்தால் அதன் பின் வரும் நாள் இவளோடு இணைய முடியாதே. மெல்ல விடுவித்தவனோ அவளிடமிருந்து சட்டென தான் தவறு செய்தது போல் விலகி கொண்டு, சாரி அதிரி, என்னால் என்னை கண்ட்ரோல் பண்ண முடியல. நானும் ஒரு ஆம்பளை தானே. ஒரு பொண்ணோட வாசம், அரவணைப்பு, மோகம் எல்லாம் எப்படி இருக்குன்னு உன் மூலமா உணர்ந்தாலுமே உன்னோட விருப்பம் இல்லாம நான் நெருங்க நினைச்சது தப்பு தான். சாரி சாரி என்று மனமுருக மன்னிப்பு வேண்டி குளியலறைக்கு சென்று விட்டான். ச்சே, இப்படி பண்ணிட்டேனே. அவரை வம்பிழுத்து அவரோட ஆசையை தூண்டி விட்டது நான். கிஸ் பண்ணும்போது கூட நான் ஒத்துழைச்சு போய் கூட கொஞ்சம் ஹர்ட் பண்ணிட்டேன் என்று புலம்பியவளுக்கு எவ்வளவு கெட்ட குணம் கொண்டவனாக இருந்தாலுமே பெண்ணின் வாசம் கூட நுகராத உத்தமன் நினைக்கும் போதே கர்வமான உணர்வு. கணவனிடம் ஒவ்வொரு பெண்ணும் எதிர்பார்க்கும் எண்ணங்கள் இதுதானே. பின் செல்ல கிளம்பி தேவகாந்தன் வரவே செல்லும் வழியில் அவளுமே ஒரு முறை மன்னிப்பு வேண்ட, இனி இதை பத்தி பேச வேண்டாம், என் மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கு, இப்ப கூட என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல என்று மனதில் இருப்பதை அப்படியே கொட்டினான். அவனை தான் முழுமையாக பாதித்து விட்டோம் என்பது புரிந்தது. அன்றைய நாள் முழுவதுமே அவன் சிந்தனை இங்கு இல்லை என்பதைப் போல் அவளுக்கு காட்டிக்கொண்டான். பேதை அவளின் உள்ளமும் அதனை நம்பி ஏமாற்றம் கொள்ள ஆரம்பித்தது. விழாவும் நடக்க கையில் ட்ரிங்க்ஸ் கிளாஸை வைத்திருந்தானே தவிர அதனை குடிக்க கூட முடியவில்லை. ஆதுரை தன்னை காண்கிறாள் என்பது தெரிந்தே அந்த நாடகத்தை நடத்தினான். அந்த நாட்டினைச் சேர்ந்த பெண் ஒருத்தி வந்து தேவகாந்தனிடம் சில நிமிடங்கள் பேசி அணைக்க முயல அவனோடு தடுத்து கைக்குலுக்களோடு நிறுத்திவிட்டான். அவளின் நோக்கம் என்னவென்று அறிந்து செயல்படும் கணவனை நினைக்கையில் உள்ளம் குளிர்ந்த உணர்வு. ஒரு வழியாக அந்த பார்ட்டி முடிந்து ஹோட்டலுக்கு வர நாளை இரவு இங்கிருந்து கிளம்புவதாக இருந்தது. இருவரும் இரவு உணவினை முடித்துவிட்டு வந்திருக்க வேறு உடைக்கு மாறியவர்களுக்கு பேச்சு என்பதே இல்லை. இங்கு வந்த இத்தனை நாட்கள் சகஜமாக பேசிக்கொண்டு இருந்தவர்கள் அன்று மௌனம் சாதித்தனர். இரவு வணக்கம் கூறிக்கொண்டு படுத்த இருவருக்குமே தூக்கம் என்பது இல்லை. சிறிது நேரத்திலே எழுந்து பால்கனி திரைச்சீலையை விலக்கி அதனை திறந்து வெளியே சென்று நின்றான் தேவகாந்தன். அவன் திரும்ப வருவான் என்று பொறுமை காத்தவளுக்கு ஏமாற்றம் கிடைக்க எழுந்தே விட்டாள். என்னாச்சி, தூங்கலையா?
தூக்கம் வரல, என்னன்னு தெரியல என்க. நாளைக்கு இந்த நேரம் நம்ம இங்கிருந்து கிளம்பியிருப்போம். ம் ஆமா. ஏதாவது வாங்கணுமா சொல்லு, பர்ச்சேஸ் பண்ணலாம் நாளைக்கு போய். சரிங்க, போயிட்டு வரலாம். இப்போ உனக்கு என்ன தோணுது? அவளின் மேனியும் சிலிர்த்து கொண்டிருக்க அதைவிட தூக்கம் என்பது இல்லாமல் இருக்கவே கேட்டான். I am sorry, நான் இன்னைக்கு உங்களை என்று பேச்சினை ஆரம்பிக்க, வேண்டாம் ஆதுரி விடு, அதை பத்தி பேச வேண்டாம் என்கவே எனக்கு ரொம்ப கில்ட்டியா இருக்கு என்றவளின் கண்களோ கலங்கிவிட சட்டென இழுத்து அணைத்தான். எதுக்காக இப்படி கண் கலங்குற? என்னால தாங்க முடியல. வேண்டாம் ஆதுரி, நான் இப்ப எல்லாம் உன்கிட்ட அதிகமா உருகி போறேன். நீ வேணும்னு என் மனசு எதிர்பார்க்குது. கணவனா இருக்கிற எல்லாருமே எதிர்பார்க்கறது. இதனால நீ எதுவும் ஒரி பண்ணிக்காத. உனக்கு என்னைக்கு என் மேல நம்பிக்கையும் காதலும் வருதோ அப்ப நம்ம உறவ ஆரம்பிக்கலாம் என்று மென்மையாய் தலையை வருடியவாறு கூறவே அவளின் அணைப்புதான் அதிகரித்தது. எனக்கு உங்க மேல காதல் அன்பு எல்லாம் இல்லை, ஆனா கணவனா எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீங்க என்னை என்னைக்கும் எந்த நொடியும் கைவிட மாட்டீங்க. இப்ப கூட என்னை உங்களுக்கு தர்றதுல எனக்கு எந்த கவலையும் இல்லை, மனசுதான் நிறையும். ஒருவேளை நம்ம வாழ்க்கை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கூட காதல் வர வாய்ப்பு இருக்கு. ஹே, இப்போ என்ன சொல்ல வர நீ? அப்போ உனக்கு சம்மதமா? ஆவலோடு தன்னிடம் இருந்து பிரித்து விழியோடு விழிகள் கலக்க தலையசைத்தாள் ஆதுரி. நன்றி.